ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்க்குறீங்களா? என்னடா பாத்திரத்தை காட்டுறோம் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நமக்கு வந்து தை மாதம் இப்போ வீட்டு பொங்கல் வருதுல்ல, அதாவது தமிழர் திருநாள் தை பொங்கல் அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறை நம்முடைய பாத்திரங்கள், அதாவது மேலே வந்து பரணி இதிலெல்லாம் கட்டி போட்டிருப்போம்ல பாத்திரங்கள் எல்லாம், அந்த பாத்திரத்தங்களில் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து நம்ம கழுவி, அதே போல் அந்த குத்து விளக்கு எல்லாத்தையும் கழுவி எடுத்து நம்ம வர்றது எல்லா வீட்டிலையும் இருக்கும். கண்டிப்பாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பொங்கல் ஆரம்பிச்சு பொங்கல் வந்துருச்சுனாலே போதும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்திரம் பண்டம் கழுவுறதுக்கு, அடுத்து வந்து வீடுகள் கோழி வலை வந்து புத்து மண் எடுத்துக்கு வந்து அந்த ஆறுகால் பூசுறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கிராமத்திலும் நடக்கும். கிராமத்தில் இப்பயும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நாகரிகம் மாற மாற கொஞ்சம் கலாச்சாரங்களும் மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் கலாச்சாரம் மாறுவதுங்கிறது வந்து கிடையாது. கண்டிப்பாக எது நடக்கணுமோ அது நடந்து தான் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இருந்தாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம உறவுகள் எல்லாரும் வந்து உறவுகள் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க வீட்டில் அது கொஞ்சம் பாத்திரமோ நிறைய பாத்திரமோ, ஆனால் வந்து வருடத்திற்கு ஒரு முறை அதை கழுவி எல்லாத்தையும் நம்ம வீடுகளெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம வந்து அந்த வருஷ பொங்கலை கொண்டாடுறோம். இது வந்து இப்போ நடக்கலை, காலம் தொட்டு நம் முன்னோர்களால் கடைபிடித்து கொண்டு வரக்கூடிய ஒரு வழக்கம் இது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதான் இப்போ இன்றைக்கி எங்கள் வீட்டிலையும் என் மனைவி எல்லாத்தையும் காலையிலேயே எடுத்து போட்டு கழுவ ரெடி ஆகிட்டாங்க. அதான் எல்லாத்தையும் கழுவி எல்லாத்தையும் அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் வேலைகள் வந்து இப்போ பாத்திரத்தை காட்டிக்கிருக்கேன். கீழே அவங்க வந்து வீடை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் சரி உங்கள்கிட்டையும் காட்டலாம், இதை பகிர்ந்துக்கலாமேன்ட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். அந்த வீடியோ ஃபஸ்ட் பார்ட்டில் பாத்திரத்தை கழுவுறதுக்கு வச்சுருந்தோம். இப்போ கழுவிட்டு எல்லாத்தையும் வந்து இவ்வளோதான். நம்ம வீட்டில் என்னடா ஜாமான் இருக்கு, பெரிய நிறையா ஜாமான் இருக்கிற மாதிரி இது ஒரு வீடியோ போடுறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ண முடியும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பிரியாணி சட்டி, பிரியாணி இந்த மட்டன் குழம்பு வைக்கிற பெரிய சட்டி, அடுத்து வந்து கிண்ணம்ஸ், அடுத்து வந்து இது ஸ்பூனு, அடுத்து இது பாப்பாவுடைய செப்பு சாமான் இந்த இருக்கு பாருங்க. அடுத்து இதுதான் டம்ளர், இதெல்லாம் வந்து டம்ளர் எல்லாம் ஒரு பகுதியில் இருக்குது.
இதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எல்லாம் நீட்டாக கழுவி பொங்கலுக்கு ரெடி ஆகிவிட்டோம். இன்னும் கொஞ்சம் சாமான் இருக்குது, அது பூஜை ரூமில் உள்ள சாமான். அதை வந்து ஓரிரு நாட்கள் முன்னதாக கழுவ வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பயன்படுத்துவோமா, அப்புறம் திரும்பி அன்னைக்கு வந்து கழுவுற மாதிரி வரும். ஆகையால் வந்து அதை அப்போ கழுவிக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவ்வளோ தான் நம்ம வீட்டு பாத்திரம். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? அது தாம்பாளம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு ஜாமான். பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழர் திருநாளை தை பொங்கல் வரவேற்று ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எல்லோரும் பண்ணியிருப்பாங்க இந்த ரோல் நினைக்கிறேன். கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. சில வீட்டில் எல்லாம் வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் பொங்கல் வேலை முடித்து விட்டார்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் யார் வீட்டில் வேலை முடிச்சிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக. அப்போ தான் தெரியும், ஆகா நம்மளை நம்மளை சார்ந்தவர்களும் வந்து வேலையை முடிச்சிருக்காங்கன்னு. அதனால் கமெண்ட் பாக்ஸில் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தம் அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது பாரம்பரியமாக வந்து கொண்டு இருக்கிறது போல் ஆண்டுக்கு ஒரு முறை எல்லா பாத்திரங்களை கழுவி வீடுகளை சுத்தம் பண்ணி காவி பட்டைகள் அடித்து. ஆகவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதையுமே வந்து என்னதான் நவீன உலகம் போனாலும் நம்மளுடைய கலாச்சாரங்கள் வந்து என்றும் வந்து அழியவும் கூடாது, அது மறைக்கவும் கூடாது. அதற்காக நாம் அனைத்தையும் வந்து நம் குழந்தைகளுக்கும் எல்லாத்திற்கும் சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு பாருங்க. யாராவது வீட்டில் வேலைகளெல்லாம் முடிச்சிட்டீங்க, மூணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.